மதுராந்தகம் தொகுதியில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பு திமுகவினர் கொண்டாட்டம். காஞ்சி தெற்கு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக, மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர்கள் ஜி. தம்பு, படாளம் சத்யசாய் ஆகியோர் தலைமையில் இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் படாளம், எல். எண்டத்தூர் ஆகிய பேருந்து நிலையம் அருகில் ஏராளமான திமுகவினர் ஒன்று திரண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் நாராயணன், மாவட்ட நிர்வாகிகள் கலியுக கண்ணதாசன், மாவட்ட பிரதிநிதி பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ ஓகே.
டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி
வாழ்க வாழ்க வாழ்கவே! டாக்டர் கலைஞர் வாழ்கவே! வாழ்க
தளபதி, அன்பு தளபதி, அமைச்சர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, அன்பு தளபதி, அன்பு தளபதி.
இங்க பாருங்க, அப்படியே.
சின்னவர் வாழ்கவே! எங்கள் சின்னவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! உதயநிதி வாழ்கவே! உதயநிதி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! துணை முதல்வர் வாழ்கவே! துணை முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க.
உதயநிதி துணை முதல்வராக இருக்கிறாங்க. இப்போ அண்ணா லட்டு கொடுக்குறாங்க.